Nandini Nandita Medini Vishwa Vinodini Nandamute Girivaramini Snodini Vasini Vilasini Smunte Bhagavati Esin Kandam Mini Bhuri Kutumini Bhuri Kute Jaya Jaya He Mahishasura Ramya Bhattini Shailasute. Thank you.
Mataram Vande Mataram Vande Mataram Vande Mataram Vande Mataram Vande Mataram. தாயே கோவரும் போவும் இதயத்தில் மின்னலி பாருதே. இனிவர் காலம் இளைஞர் காலம் உன் கடல் வென்று பாருதே தாயே. வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்.
தாயின் மணிக்கொடி பாடி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட ஆரே. தாயின் மணிக்கொடி பாடி ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியில் வந்தே மாதரம் என்று வாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரி. தாயின் மணிக்கொடி பாரி கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர் எங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம் நம்பர்க்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிர் நீண்டும் கொடியினை காக்க தாயின் மணிக்கொடி பாரீர் அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. Thank you. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகிறோம் எங்க முதல் வணக்கம். தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லு ஜெய் ஹிந்த். தாயும் காத்திடு தன்னலம் போக்கிடு சொல்லு ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்தி தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்தி தேசம் இது. காந்தி மகால் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், Jai Hind, Jai Hind. Thank you.
Rama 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 Tarakam Ramakrishna Vasudeva பக்தி முக்திதாயகம். ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம். Thank you.
My name is Kavishalini. Pillaiyar Pillaiyar பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், ஆற்றங்கர ஓரத்திலே அரச மரத்திலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், ஆறுமுக வேளையில் அண்ணனான பிள்ளையார், ஏற்று உண்மையாகவே தீர்த்து வைக்கும் பிள்ளையார், வன்னி மரத்திலே வரம் தரும் பிள்ளையார், இலுப்ப மரத்திலே இலகு தீர்க்கும் பிள்ளையார். My name is Inanya. குழந்தைங்களே குழந்தைங்களே கொடி வணக்கம் சொல்லுங்கள். கொடி காத்த குமரன் புகழை பாடி பாடி செல்லுங்கள். செக்கிழுத்த சிறுமலந்தாள் அவரை போற்றி பாடுங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் துணிவை நெஞ்சில் கொள்ளுங்கள். My name is Pavisa. Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Achyutananda Govinda Madhava Achyutananda Narayana Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana. Thank you.